அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அந்தஸ்தை உயர்த்தும் சோதனைகளும் நோய்களும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உட்பட அவருக்கு ஏற்படும் நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாயினும் அதற்கு பதிலாக அவரின் பாவங்களிலே இருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. இந்த செய்தி அபூ சயீதில் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு நான்கு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலை ஏசாதீர்கள், ஏனெனில் அந்த காய்ச்சல் கொல்லனின் உலை இரும்பின் துருவை அகற்றி விடுவதை போன்று மக்களின் மனிதர்களின் தவறுகளை அகற்றி விடுகிறது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் அல்லாஹுவின் மீது சத்தியமாக ஒரு விசுவாசியை உயர்வுபடுத்துவதற்காகவே தவிர அவரை சோதிப்பதில்லை. அல்லாஹ் ஒரு அடியாருக்கு ஒரு அந்தஸ்தை, ஒரு உயர்வை தருகிறான். அந்த அடியான் தன்னுடைய நற்செயலால் அதை அடைய முடியவில்லை என்றால் அந்த அந்தஸ்தை, அந்த உயர்வை அவன் அடைந்து கொள்ளும் அளவுக்கு அவனுக்கு சோதனையை கொடுக்கிறான் என்று இஸ்லாம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. நோயே இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எல்லோருக்குமே விருப்பமாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும் என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது, வழிகாட்டி தருகிறது. அதனால் அனைவரும் ஆரோக்கியத்தை போட்டி போட்டுக்கொண்டு பிரார்த்தனையின் வாயிலாக அல்லாஹ்விடத்திலே கேட்பது உண்டு. இருந்த போதிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தை அதிகம் கேட்க வேண்டும் என்று சொன்னதினால், ஆரோக்கியம் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடிக்கும் என்பதினால், ஆரோக்கியம் மிகப்பெரிய பாக்கியம் என்பதினால் நல்லோர்கள் ஆரோக்கியத்தை விரும்பினார்கள். ஆனால் நோய்கள் அதைவிட மிக பெரும் பாக்கியம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். காரணம், நோய்கள் பாவங்களை அழித்து நன்மை, அதாவது நம்மை தூய்மைப்படுத்துகிறது.
ஒருவருடைய பார்வையும் சிந்தனையும் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவர் நோயை சிரமமாக நினைக்கக்கூடாது, அதை சாபமாக கருதக்கூடாது. தன்னுடைய பாவங்களை அழித்து தன்னை தூய்மைப்படுத்துவதற்கு நம்மை படைத்த இரட்சகன் அருளிய மிகப்பெரிய அருட்கொடை என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்வதுதான் விசுவாசத்தினுடைய அடையாளமாக பாவிக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர்கள் நல்லோர்கள் அனைவரும் எண்ணற்ற சோதனைகளையும் நோய்களையும் சந்தித்தவர்கள். சோதனைகளும் நோய்களும் அல்லாஹுடைய தூதர்களின் ஒரு வழிமுறை என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் எண்ணற்ற சோதனைகளை நோய்களை சந்தித்திருப்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நோய்கள்தான் உண்மையான விசுவாசத்தினுடைய அடையாளம். எந்த நோயும் வரவில்லை என்றால் அது அவருடைய ஈமானுக்கு உண்டான பரிசோதனை என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய மரியாதையை அந்தஸ்தை உயர்த்துகிறது தான் இந்த நோயும் சோதனையும். ஒரு மனிதனுக்கு உயர்ந்த இடத்தை தர வேண்டும் என்றோ உயர்ந்த அந்தஸ்தை வழங்க வேண்டும் என்றோ அல்லாஹ் நாடிவிட்டால் அதற்காக அவன் தேர்வு செய்கின்ற விஷயங்களில் நோயும் சோதனையும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே உடல் நலத்தை கேட்க வேண்டும். அவன் சோதனைகளையும் நோய்களையும் நமக்கு கொடுத்தால் பொறுமை காத்து நன்மையை ஆதரவு வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.